என்ன மனுஷன்யா! டி டுவெண்டி உலகக்கோப்பை வென்ற இந்திய அணியை பாராட்டிய தருணத்தில் modi செய்ததை கவனித்தீர்களா? ஐசிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலகக்கோப்பையை வென்ற rohitsharma தலைமையிலான இந்திய cricket அணி நாடு திரும்பியுள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடைபெற்ற அந்த தொடரின் ஆரம்பம் முதலே தோற்காமல் எதிரணிகளை சொல்லி அடித்த இந்தியா இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை தோற்கடித்தது. அதனால் பதினேழு வருடங்கள் கழித்து டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று இந்தியா சாதனை படைத்தது. அதனைத் தொடர்ந்து பார்படாஸ் நகரில் ஏற்பட்ட புயல் மழை காரணமாக தாமதமாக புறப்பட்ட இந்திய அணியினர் ஜூலை நான்காம் தேதி நாடு திரும்பினர். அவர்களுக்கு விமான நிலையத்தில் BCCI சார்பில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதேபோல ரசிகர்களும் அதிகாலை நேரத்திலேயே விமான நிலையத்திற்கு சென்று இந்திய அணிக்கு வரவேற்பு கொடுத்தனர். அதன்பின் தலைநகர் டெல்லிக்கு சென்ற இந்திய அணியினர் காலை பதினோரு மணிக்கு பிரதமர் நரேந்திர modi யை சந்தித்தனர். அப்பொழுது இந்தியாவிற்காக பதினேழு வருடங்கள் கழித்து டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற rohitsharma தலைமையிலான இந்திய அணிக்கு modi சுமார் ஒரு மணி நேரம் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தார். அவருடைய வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்ட இந்திய அணியினர் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். குறிப்பாக கேப்டன் rohitsharma மற்றும் ராகுல் டிராவிட் ஆகியோர் டி டுவெண்டி உலகக்கோப்பையை modi யின் கையில் கொடுத்தனர். இருப்பினும் அதை தன்னுடைய கையில் வாங்காத modi கேப்டன் rohitsharma மற்றும் ராகுல் டிராவிட் ஆகியோரது கைகளிலேயே வைத்து பிடிக்குமாறு சொன்னார். பின்னர் அவர்களுடைய கைகளுக்கு கீழே தம்முடைய கைகளை வைத்த நரேந்திர modi கோப்பையுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதாவது கடினமாக விளையாடி வெற்றியை பெற்றுக் கொடுத்த இந்திய அணியின் கேப்டன் பயிற்சியாளர் கைகள்தான் கோப்பையை பிடிக்க தகுதியானது என்ற வகையில் modi அந்த இடத்தில் மரியாதை செய்தார். அதை பார்க்கும் ஒரு தரப்பு ரசிகர்களும் பிஜேபி தொண்டர்களும் என்ன மனுஷன்யா என்று நரேந்திர modi யை பாராட்டி வருகின்றனர். அதைத் தொடர்ந்து பிரதமருடன் சேர்ந்து இந்திய அணியினர் காலை உணவை உண்டனர். அதைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணி அளவில் மும்பையில் திறந்தவெளி பேருந்தில் ஊர்வலமாக செல்லும் rohitsharma தலைமையிலான அணி வெற்றியை இந்திய ரசிகர்களுடன் கொண்டாட உள்ளனர். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலகக்கோப்பை தோல்வியை சந்தித்த பின் உடைமாற்றும் அறைக்கு சென்ற நரேந்திர modi இந்திய அணியினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது.